Hi guys, let's welcome back to my channel. My name is Sriram. இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் ஒன்று ரெண்டு விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். இது தஞ்சை பெரிய கோவில். கட்டிடக்கலையில் மிக சிறந்து விளங்குகிற கோவில் இந்த கோவில் தான். இது 212 அடி 64 மீட்டர் உயரம் சிவன் கோவில். நாட்டின் மிகப்பெரிய சிவலிங்கமும் இங்கே தான் இருக்குது. அதே நேரத்தில் மிகப்பெரிய ரெண்டாவது நந்தி சிலையும் இங்கே தான் இருக்குது. இதனுடைய அளவு 19.4 into 18.23 into 12, 5.94 into 2.51 into 3.66 meter அளவீடாக இருக்குது. ப்ளஸ் 1000 வருஷத்துக்கு மேலாக ரொம்ப கம்பீரமாக இருக்கிற ஒரே கோவில் இந்த கோவில் தான். ப்ளஸ் ராஜராஜ சோழன் ஐயாவுக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த கோவிலில் தமிழில் தான் அர்ச்சனை இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.